அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். பசியறிந்து சோறு போட ஒருவர் இருக்கும் வரை, சாப்பிட்டாயா என கேட்க ஒருவர் இருக்கும் வரை, தாமதமாகும் இரவுகளில் எங்கிருக்கிறாய் என விசாரிக்க ஒருவர் இருக்கும் வரை, நோய் வந்தால் இரவுகளில் கண் விழித்து பார்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, குரல் மாறுபாட்டில் மனநிலையை கணிக்க ஒருவர் இருக்கும் வரை, போய்ச் சேர்ந்ததும் அழைப்பெடு என வழி அனுப்ப ஒருவர் இருக்கும் வரை, வீட்டை காத்திருந்து கதவு திறக்க ஒருவர் இருக்கும் வரை, தோற்று போய் திரும்புகையில் தோள் சாய்த்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, போ என்றாலும் விட்டு போகாது சண்டை போட்டு கொண்டேனும் உடனிருக்க ஒருவர் இருக்கும் வரை, மனம் கனக்கும் நினைவுகளை பகிர்ந்து கொள்ள ஒருவர் இருக்கும் வரை, நம் கனவுகளை தம் கனவுகளாக தோள்களில் தூக்கிச் சுமக்க ஒருவர் இருக்கும் வரை, எதற்காகவும் எவரிடமும் நம்மை விட்டு கொடுக்காத ஒருவர் இருக்கும் வரை, கூட்டத்தின் நடுவே தனித்து போகையில் கரங்கள் பற்றி நான் இருக்கிறேன் என உணர்த்த ஒருவர் இருக்கும் வரை, தவறுகளை தவறெனச் சுட்டி காட்டித் திருத்தும் ஒருவர் இருக்கும் வரை, துயர் அழுத்தும் கணங்களில் அருகிருந்து கண்ணீர் துடைக்க ஒருவர் இருக்கும் வரை, மனக்குறைகளை புலம்பித் தள்ளுகையில் காது கொடுத்து கேட்க ஒருவர் இருக்கும் வரை இந்த காதல் இருக்கும். இந்த காதல் இருக்கும் வரைதான் இந்த உலகமும் இருக்கும். அனைவருக்கும் இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும்.